துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
முதலாவதாக பிற்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். கரண்ட் போட்டு வேகத்துல வந்து பம்புற. முதலாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam நம்மகார் பையன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா. வளைவு வளைவு வேகத்தட சூர்யா மாடு கவனம். வளைவு வேகத்தட கவனம். முதமாடு Pirkalaikadu SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader. இரண்டாவதாக மேல ஜம்பொன்மாரி முத்துக்கருப்பருதுணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் பேராவூரணி திருமுருகன் விழா அரங்கம். 11 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுல நம்ம கார் பண்ண யாரும் அடிக்காம போ. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார். தற்பொழுது நான்காவதாக Marungur NSM Ansar Marakkavalasai KMK Muthiah Konar.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக Poyyatha Nallur SPK real Altaf Silathani Kaliamman. ஆறாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் ராக்கி குரூப்.
ஓடி ஓடி ஓடி.
ஏழாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் புதுப்பட்டி KKP Sembulingam. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். வெளிமடம் லட்சுமி கணபதி குரு நண்பர்களின் சார்பாக கிராமத்தின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற 21வது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம் குதிரை வண்டி எழுகை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
எஸ் பை.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Poyyatha Nallur ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா. இரண்டாவதாக மருங்கூர் NSM Akhtar Marakkavalasai KMK Muthiah Konar. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். பைக் வாங்கப்பா, முன்னாடி வாங்க. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமட்டை ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி inpu கண்டதேவி kutty prabha.
S by.
நான்காவதாக Poyyatha Nallur SK real Altaf Silathani Kaliamman Sillangadu Vellakutty Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாச விக்கி. ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பன்மார் முதலாளி வணக்கம். முத்து கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் பேராவூரணி திருமுருகன் விழா அரங்கம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அப்பா அப்பா பைக் அப்பா வாங்க, இப்படி வாங்க. வீடியோ தவிர நம்ம பைக் யாரும் போகாதீங்க, இப்படி இப்படி வந்துருங்க.
ஓடி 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 ஓடி.
நம்ம தான் 3 விட்டுருக்கோமே. அமுதம் விட்டுருக்கோம், கிருஷி விட்டுருக்கோம், பேரைராஜ் விட்டுருக்கோம். அப்புறம் நீங்க ஒண்ணு விடுறீங்க இடையில.
ஐயா ஓரம் கட்டிக்க.
கார் போட்டுப்பா, லேசா போடும் நம்ம கார்.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஆ ஓரம் வேமா.
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur ROS Abdul Kader, Peerkalaikadu SPR Periyasamy Ambalam.
ஓரம் ஓரம்.
இரண்டாவதாக அப்பா அப்பா சொல்றது கேக்குதா? மாடு குறையும் அண்ணே, கமிட்டி வாங்கப்பா முன்னாடி. அம்மே ஸ்பிளெண்டர் முன்னாடி வாங்க, வந்துருக்கீங்க.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Marangur NSM அத்த.
ஏ
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் காளியம்மன் பொய்யாதநல்லூர்
புரியல. ஓடி ஓடி ஓடி. ஆ
மொத்தம் 11 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ. ஆ
முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. இரண்டாவதாக மருங்கூர் NSM Anthar Marakkavalasai KMK Muthiah Konar. மூன்றாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். நான்காவதாக Poyyathanallur SPK real அல்கா பிசாசனி காளியம்மன் சில்லாங்காடு வெள்ளக்குட்டி அம்பலம்.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக பொய்யவையில் ஸ்ரீ முத்து கருப்பர் கே புதுப்பட்டி KKP Sambulingam. தற்பொழுது ஆறாவதாக இரண்டாம் மணிக்காடு அக்னி விநாயகர்
ஓடி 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 ஓடி
11 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக Poyyathanallur ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. Car போட்டுப்பா, மாடு கூட கார் போட்டுப்பா.
ஓடி ஓடி.
வீடியோ நல்லா தள்ளி வாங்க, வீடியோ நல்லா தள்ளி வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி போங்க.
எல்லாம் ஸ்லோ ஸ்லோ. ஆ
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Marangur NSM Akhtar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக Thillangadu Vellakutti Ambalam Poyyathanallur SP K real அல்தா பிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு.
ஸ்லோ பை. ஆ
தற்பொழுது ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கரப்பர் கே புதுப்பட்டி KKP Sembulingam அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி.
தள்ளி வாங்க, பைக்கிலெல்லாம் தள்ளி வாங்க. ஆறாவதாக இரண்டாம் மணிக்காடு அக்னி விநாயகர் துணை லியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. யாரும் போயிடாதீங்க, இன்னும் 3-4 செட்டு பந்தயம் இருக்கு.
ஸ்லோ பை.
மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் ஆசாகாடு பாலா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Marangur NSM Akhtar Marakkavalasai KMK Muthiah Konar.
ஓடு ஓடு. ஏ அங்கிட்டு போயிரு.
ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண். வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டும்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக Poyyatha Nallur SP K real Altaf. Bike வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, பைக் வாங்க. சொல்றதே கேட்க மாட்டியா? முன்னாடி வாங்கன்னு போங்க முன்னாடி. நம்ம அந்த நேரம் அந்த வண்டியை தள்ளி இருப்ப, அதுக்கு தானே, அதுக்கு தான் உன்னை அந்த வீடியோ தயவு செய்து நீ வராதப்பா இடையில. மூன்றாவதாக Poyyatha Nallur SP K A real Altaf Silathani Kaliamman.
Slow slow.
நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனா. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 11 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar Marangur என்ன சம ஐயா ஐயா அவரை ஊரகட்ட சொல்ற,
ஓடி ஓடி.
அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. கார் போட்டும், கார் போட்டும், வீடியோ ஏறி வாங்க, ராமராஜன் ஏறி வாங்க, பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஓட்டுறா எங்க வா, ரெண்டு பேரும் ஏறிக்க, மாடு சவத்துல கிடக்கு. மரக்கா வலசையா பொய்யாத நல்லூரா, கடல் மாதிரி ரோடு, எவ்வளவு வேணாலும் பிரிச்சு ஓட்டிக்கிறலாம். மீண்டும் முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Ramanathapuram மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் NSM. இரண்டாவதாக Poyyatha Nallur ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam.
ஏ ஸ்லோவாக போய். ஆ ஓடி ஓடி.
பைக்கினிக்கு கவனம். மூன்றாவதாக Poyyatha Nallur SP K real Altaf Silathani Kali Amman அவர்களுடைய மான். நான்காவதாக நெம்மேலி காடு ஓமுட்டை ஐயனார் அவர்களுடைய அண்ணே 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 பைக்கு கேட்டு எப்படி வாங்க, நீங்க அவங்கள போய் ஓட்டினீங்கன்னா அவங்க விழுந்துருவா. போகட்டுப்பா, கார் போகட்டும், கார் போகட்டும், கார் போகட்டும், கார் போயிட்டே இருக்கட்டும்.
அப்படியே
ஐந்தாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar.
ஏ ஓரங்கட்டி.
ஆறாவதாக இரண்டாம் புலிக்காடு RV Liyasri.
ஆ ஓரங்கட்டி
போய்கிட்டே இருக்கட்டும், கார் போட்டு வாங்க வாங்க வாங்க, பைக்கு முன்னாடி வாங்க.
ஓரங்கடி ஓரங்கடி. சும்மா நிப்பாட்டு.
மீண்டும் முதலாவதாக மரக்கா வலசை KM Ramanathapuram மாவட்டம் மருங்கூர் NSM Akhtar அவர்களுடைய மாள்.
வந்துருமா?
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader அவர்களுடைய மாள்.
ஆ ஆ சென்ராஜ். ஓடி ஓடி. சென்ராஜ். நீ எத்தனை மாட்டிக்கிட்டு நீ படுத்துற பாடு. ஓடி ஓடி.
மாவட்டம் மரக்கூர்
ஓடி ஓடி. ஆ ஓடி முன்னாடி ஓடி ஓடி முன்னாடி.
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் பொய்யாதநல்லூர் அனுபவி அப்துல் காதர்.
ஸ்லோவாக போய்.
மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் பொய்யாதநல்லூர் SPK real Altaf. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுண்டை ஐயனார். ஐந்தாவதாக இரண்டாம்புலிக்காடு RP Riyaz Sri. திருக்கலை காடா மரக்கா வலசைய மாடு ரெண்டு கவனம் கவனம் ஏறிக்கங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருக்கலை காடா மரக்காவலசையா, மரக்காவலசையா திருக்கலை காடா.
ஓடி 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 ஓடி
என்ன பண்ற நீ? வண்டியிலே ஒண்ணுக்குள்ள நீனும் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க. வா போ முன்னாடி சார் போட்டும்.
ஓடி ஓடி ஓடி.
வரையிலே நாயை உதைக்கிறா மாட்டை உதைக்கிறா அவன் படுத்துற பாடு. போடா முன்னாடி. மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader. இரண்டாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar Marangur NS Amaktar. மூன்றாவதாக Silathani Kaliamman Poyyathanallur SPK real Altaf Sillangadu Vellakutty Ambalam. நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார். ஐந்தாவதாக பொய்யவையில் புதுப்பட்டி. ஆறாவதாக இரண்டாம் புலிக்காடு. 11 வண்டியில 6 மாடு தனியா. பார்வையாளர்கள் யாரும் போயிடாதீங்க. இன்னும் 4-5 செட்டு பந்தயம் இருக்கு, சைக்கிள் வேற இருக்கு. முதமாடு திருக்கலைக்காடு பொய்யாதநல்லூர், இரண்டாவதாக மரக்காவலசை. பச்சை கொடி மாடு வரிசை கட்டிக்கங்க. அப்படின்னு தள்ளிக்கங்க மாப்பிள்ள மாடவும் உங்களை பார்த்து சிரிக்க.
ஸ்லோவாக போய். அதான் ஸ்லோவாக போய். மாடு எங்கேயோ போய். மாடி மாடி.
முன்னாடி மாடு பார்த்து முன்னாடி முன்னாடி வருது. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி போயிடும். ஸ்லோ ஓடி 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 முன்னாடி ஓடி. ஆ அப்படியே ஓடி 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 ஓடி
பைக்கு கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக பொய்யாதநல்லூர் ROA Abdul Kader Thirukkalaikadu STR Periyasamy Ambalam.
ஓடி ஓடி
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Marungur NSM Akhtar. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் நாட்டாணி கோட்டை கருத்த கந்தன்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக சிராங்கனி காளியம்மன் பொய்யாதநல்லூர் SPK real ஆல்டா.
ஆ நல்லா ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி சிராங்கனி கைலாசம்.
ஸ்லோ பைக்கு
மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு STR Periyasamy Ambalam Poyyathanallur ROA Abdul Kader.
Slow bike. ஐயோ
இரண்டாவதாக மருங்கூர் NSM Akhtar Marakkavalasa KMK Muthiah Konar.
ஓடி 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 போலாமா?
மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு பொய்யாதநல்லூர் ROA Abdul Kader அவர்களுடைய இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Marungur NSM Akhtar அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக Silathani Kaliamman Poyyathanallur SP K real Althaf அவர்களுடைய மாடு. நான்காவதாக இரண்டாம் புலிக்காடு அக்னி விநாயகர் RV லியா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ஆ
போயிட்டே இருக்கட்டும். வேகத்தோட கவனம். பைக் வாங்க, பைக் வாங்க. 1 2 மாடு தனியா. முத மாடு சிவகங்கை மாவட்டம் Pirkalaikadu SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader car போட்டுப்பா. இரண்டாவதாக Marungur NSM Akhtar Marakkavalasai KMK Muthaiah Konar. இந்த வீட்டுல இருக்க வாலியில வைக்கிறா. டேய் ஏன்டா டூலியம் கலை, நீ எல்லாம் போடா. இன்னைக்கு பிப்ரவரி 14 எங்கேயாவது ஆளை கூட்டிக்கிட்டு ஏன்டா இங்க வந்து ஏஎஃப்சி எடுக்கிற? போட்டு நல்லா தள்ளி வாங்கப்பா.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. உள்ள வர்ற பைக் பூரா வாங்க பின்னாடி. ரெண்டாம் மாடு பின்னாடி வர்ற பைக் பூரா முன்னாடி வா. மாடு வந்து சேருது பாரு. பைக் பூரா பின்னாடி வா, முன்னாடி வாங்க முன்னாடி.
இல்லை ஸ்லோவாக போய்க்கு.
ஸ்கூட்டி ஈட்டியெல்லாம் வா முன்னாடி.
இல்லை நம்ம பக்கம் தானே?
இரண்டாவதாக மருங்கூர் என்ன சமத்தர் பைக்கு பைக்கு பைக்கு. இதுக்கு தானாப்பா சொல்றது, வந்து தொலைங்கடாப்பா, நல்லா இருப்பிய. மீண்டும் முதலாவதாக Poyyathanallur
ஏ பின்னாடி போய்ட்டுருவோம்.
ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM Akhtar Marakkavalasai
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டிக்க.
வரேன் வரேன் வரேன்,
KMK Muthaiah Konar.
ஏன்
Road வரைக்கும் வரேன்.
மூன்றாவதாக Poyyathanallur SPK real Althaf Silathani Kaliamman.
எப்படி கரெக்டாக சொன்னா ஏமாத்துற
இது நிப்பாட்டி.
இதான் மட்டும்
மீண்டும் முதலாவதாக பீர்க்கலைக்காடு
இதான் வருது மண்
ஓடி ஓடி ஓடி
நான்காவதாக இரண்டாம் மொழிக்காடு RV Niyasri Agni Vinayagar. 4 மாடுதான் குறி. யாரும் போயிடாதியா. அடுத்து சின்ன மாடு இருக்கு, பூச்சிட்டு இருக்கு.
ஓடி ஓடி. அங்கிட்ட வச்சுக்க. வெயில் அடிக்குது.
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Marungur என்ன சமத்தர். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ROS. தற்பொழுது மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் SPK real Althaf Silathani Kaliamman.
ஓடி ஓடி.
நான்காவதாக இரண்டாம் மொழிக்காடு RV Niyasri. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ROS Abdul Kader.
ஆ slow ஸ்லோவா
இரண்டாவதாக மருங்கூர் NSM Akhtar Marakkavalasa KMK Muthiah Konar.
Slow பையா.
மூன்றாவதாக Poyyathanallur SPK real Altaf Silathani Kaliamman Sillangadu Vellakutti Ambalam.
ஓடி ஓடி. ஆ
முதமாடு சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். போய்கிட்டே இருக்கட்டும். பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader.
ஏ ஸ்லோவா பையா.
இரண்டாவதாக Marakkavalasa KMK Muthiah Konar, Marungur NSM Akhtar. மூன்றாவதாக Silathani Kaliamman Poyyathanallur SPK real Altaf Thillangadu Vellakutti Ambalam.
ஐயா விடு. ஆமாம் மாமா நடி வந்துருங்க.
அம்பலம் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader.
அப்படியே அங்கிட்டு வச்சுக்க. ஓடி ஓடி அங்கிட்டு வச்சு.
மாடு தனியா.
ஆ
தற்பொழுது இரண்டாவதாக Marungur NSM Akhtar Marakkavalasa KMK Muthiah Konar. மூன்றாவதாக Silathani Kaliamman Poyyathanallur SPK real Altaf.
ஏன் வரங்கடியே. வரணும் வரணும் வரணும். இந்த பக்கம் கொண்டு எங்கிட்டு போய் அங்கிட்டு வரங்க.
முதமாடு Poyyathanallur ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Poyyathanallur
ஆ
SPK real Altaf Silathani Kali Amman அவர்களுடைய மாடு. முதமாடு தனியா, 2 3 தனியா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
ஏ ஸ்லோவா போய். ஏன்டா வேகமாக போகணும்னு தெரியல.
மூணாவது மாட்டுக்கு இடையில வர்ற பைக்கு எல்லாம் முன்னாடி வா போங்கய்யா.
ஏன் ஸ்லோவா ஸ்லோவா.
கமிட்டி நீங்க தான் போகணும். இங்க இருந்தாலும் சொன்னாலும் கேட்க மாட்டா. ரெண்டு பைக்கு ஸ்லோ பண்ணி பின்னாடி போய் பைக்கை நிப்பாட்டணும். சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க அண்ணே, நம்ம பைக்கை முன்னாடி கொண்டாந்துருங்க. ஐயா முன்னாடி கொண்டாந்துருங்க. போங்க, ரெண்டு பைக்கு பின்னாடி போய் பைக்கை மறிங்க, அதை செய்யுங்க. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு கிட்ட பாருங்க எவ்வளவு பைக் வருது. போனார் மருங்கூர் NSM Akhtar. மூன்றாவதாக சிலாத்தனி. அப்பா அந்த வீடியோ கூட முன்னாடி வாங்க, மாடு வந்து சேரும். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் SPK real Altaf Silathani Kaliamman Thillangadu Vellakutti Ambalam.
ஓடி ஓடி
Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam ROS Abdul Kader. Bike பூரா வாங்க முன்னாடி மாடுகள் வந்து சேரணும்.
ஓடி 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 ஓடி
வந்து தற்பொழுது மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் SPK real Altaf Silathani Kaliamman Sillangadu Vellakutti Ambalam. முதமாடு திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS பைக்க பூரா வாங்க முன்னாடி. அப்பா வீடியோ எல்லாம் முன்னாடி வாங்க. மாடுலாம் போல பக்கத்துல முன்னாடி வாங்க. வா பைக்கு கமிட்டி எல்லாம் வாங்க முன்னாடி. ஏய் உங்களை தாண்டாப்பா சொல்றேன். பைக்கு மாட்டுக்காரனோட இப்ப கமிட்டி தான் ஓவரா பண்றீங்க.
அங்கிட்டு.
வாங்க முன்னாடி.
ஆ அப்படியே
மீண்டும் முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. இரண்டாவதாக Marungur NSM Ansar Marakkavalasai KMK Muthaiah Konar. வாங்க வாங்க பைக் வாங்க.
குதிரைக்காரர்களே குதிரைக்காரு எல்லாம் வெயில் வந்து தான் வருவீங்க குதிரை கூட்டம்.
இரண்டாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar Marungur NSM Ansar. Silathani Kali Amman அவர்களுடைய மாடு. முத மாடு பீர்க்கலை காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. இந்த சைடுல வர்ற பைக்கு பூரா என்னையா வேணும் உங்களுக்கு? அட எதுக்கு தாயா வர்றிய? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
ஓடி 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 ஓடி.
அண்ணே வீடியோ ஓட்டுங்கயா, வீடியோ அசால்ட்டா இருங்க வீடியோ. அண்ணே நீங்க என்னவா பண்றீங்க? கமிட்டி பாடா ஓட்ட விடுறிய.
பார்வையாளர்கள் ஓரம், மதுரை செல்வங்கள் ஓரம்.
மீண்டும் முதலாவதாக Peerkalaikadu SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader.
மொத்தம் 4 மாடு 2 மாடு 4 பரிசுக்கான கொடிப்பரிசை வாங்கக்கூடிய பட்டத்தார்கள் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாவதாக Marungur NSM Ansar Marakkavalasai KMK Muthaiah Konar. முதமாடு Poyyathanallur ROS Abdul Kader Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. இரண்டாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar Ramanathapuram மாவட்டம் மருங்கூர் NSM Akhtar. மூன்றாவதாக Silathani Kaliamman Poyyathanallur SPK real Alsa. 3 மாடு தனித்தனியா அப்படியே ஸ்டேஜ் தாண்டோன்னு ஓரங்கட்டிக்க.
வந்துருச்சா?
நிப்பாட்டு நிப்பாட்டு.
முதல் பரிசு பறிமுதல் செய்யப்படும், பறிமுதல் செய்யப்படும், பறிமுதல் செய்யப்படும். திட்டவட்டமான அறிவிப்பு. ஊராட்சி மன்ற தலைவர் இந்த அறிவிப்பை உங்களுக்காக அறிவிக்கிறாரு.
எக்காரணத்தை கொண்டும் இருசக்கர வாகனத்துக்கு அனுமதி.